அது பாவம் ஐயோ அப்பா ஏமா நீ யார் கட்டியாவது நானு அரண்மனையில தோழிங்க தோழியா ஆமா இவன் தகாத முறையில நடந்துக்கிறானே நடந்துக்கறானே ரெண்டு அற குடுத்து விரட்டி விடாம குத்த பொம்பளையா இருக்கிய போமா நீ எங்க போற நீ எங்க போற நீ போற நீ நீ போ போற எங்க போற

யோசனை பண்ண அந்த பொண்ணை பாரு அப்பவே எனக்கு தெரியும் என்ன செய்யறது விளையாடுற உன்னோட நானே அப்ப என்ன அப்ப சொல்லுவனி முடியுமா உன்ன தெரியுமா முடியுமாவா திரும்பி பாருங்க கேப்பா அடிக்கல

இல்ல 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 ஒரே ஒரு டேப் இருந்தா கொடுங்க எப்படி வாசிக்கிற பாருங்க வா நீ டேப்பு வாசிக்க நாயக்கல வீட்டுல இந்த ஓலச்சோடியில அது இருந்தா போய் ஐயா போற ஐயா ஏய்

மரத சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி சக்கர ஏ இல்ல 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 சக்கரவர்த்திகிட்ட இருக்கிற சேவகன்னு சொல்ல வந்தானு கேக்குறேன் சரி நீங்க வந்த சும்மா அப்படியே பாத்துட்டு போலாம்னு வந்தேன் உங்க அப்பா இல்லையா அப்பாவா ஆஹ் ஏதப்பா என்ன ஏதப்பா அதான் அந்த டேப் அடிக்கிற சொக்கை அதான் அது ஒரு நாள் கூத்துல போயிடுச்சு அப்படியா நான்தான் அந்த சொக்கை சொக்கைனா ஆமா ஓஹோ உங்க பேத்தி இல்ல

என்ன தெரியுங்களா ஒரு பொண்ணுகிட்ட தகாத முறையில நடந்தான் வேற பொண்ணு மேல ஒரு அம்பை

பொண்ணை மேங்க வைக்கணும் முதல்ல ஒரு சவுரி முடிய வாங்கி கையில கொடுத்தோம் என்ன காதலுக்கு இந்த சவுரி முடிக்கு எப்படி முடி போடுறது இருக்கு இருக்கு எப்படி இப்போ பெண்களுக்கு சவுரி முடிதான் முக்கியம் அரிய உம் நல்லா காண காண கானா காண காண கானாடா உம் முடி என்னவா ஐயோ காங்காவுக்கு எடுத்து ஐயா கொஞ்சம் ஆமா இந்த ஆடு இதெல்லாம் படிக்கவே இல்லையா தெரியலையா அம்மா நீ இவ்வளவு நாளா என்னதான் செய்துகிட்டு இருந்த அட முட்டாள் என்ன முட்டாளா படிச்சவங்க எல்லாம் புத்திசாலியும் இல்ல படிக்காதவங்க எல்லாம் முட்டாளும் இப்ப தெரிஞ்சுக்க அதுவும் சரிதான் நீ உட்காரப்பா ஆமா ஓ சங்கதி என்னாச்சு அடையா ஐயா சும்மா இருந்த என்ன போய் சவரி முடியும் வாங்கி கொடுறான்னு சொல்லி சவரி முடியும் வாங்கி கொடுத்தாச்சு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாச்சு கல்யாணத்துக்கு சம்மதிச்சதுக்கு ஏன் என்னது என்னப்பா இது தெரியுமா அதெல்லாம் இல்லையா இந்த கோட்டை அழிக்காம சின்னது பண்ணுமா எதுக்கு இத மாதிரி மூணு போட்டி வச்சிருக்காங்க இது மூணுலயும் ஜெயிச்சாதான் அந்த பொண்ண எனக்கு கட்டி கொடுப்பாங்களாம் அதுக்கு இந்த கோட்டை அழிக்காம சின்னது பண்ணும் எப்படி முடியும் இது என்ன பிரமாதம் கொண்டா உனக்கு என்ன எனக்கு தெரியும் யோ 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 இத பாரு இது ரெண்டுல எந்த கோடு சின்ன கோடு அடே இதான் சின்ன கோடு எனக்கு தெரியலையே நீ படிச்சவன் பாரு அவன போய் முட்டாள்னு சொல்லியே யாரு விடுங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு ஆஹ் ஐயா ஆஹ் கொஞ்சம் விழுந்து வாங்க என்னப்பா பசிக்குதா இல்லையா இது என்ன இது இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும் என்ன இந்த இளமேல இதை வச்சு இந்த தண்ணி சிந்தாத இந்த இதையும் கையால தொடாதபடி இந்த இலைய எடுத்துடணுமா எடுத்தா வருது எப்படி முடியும் ஆயிரம் தடவை செய்து பார்த்துட்டேன் இந்த பாருங்க எப்படி வருது எப்படி இத தொடப்படாது ஆமா இந்த இலை வெளிய வந்திரணும் ஆமா அவ்வளவுதானே இத பாத்துக்கோ ஆஹா இது ஏម ஊழிலே தெரியே ஆமா அந்த பொண்ணு யாரு அந்தரங்க அந்தரங்க அந்த இந்த சாதாரண பொண்ணுக்காக என்னப்பா இவ்வளவு அய்யோ அப்படி சொல்லாதீங்க சாதாரண பொண்ணா சாதாரண பொண்ணா அத நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் ராஜா மாதிரி இருப்பேன் அப்போ ராஜாவுட்ட பொண்ணா ராஜா பொண்ணுதான் அப்போ செய்ய வேண்டிய கொண்டாந்து என்னது புரிஞ்சு இருங்கன மண்ணு இது என்னவா என்றதா விஷயம் இருக்கு இந்த மண்ணு இருக்குல்ல ஆமா இதுல மூணு விரல்ல இப்படி கோடு போடணும் இந்த நடு கோடு மட்டும் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கணும் எப்படி முடியும் அப்படியா அதுக்கு என்ன நடு அப்படியே இல்லையே மூணு ஆடுது ஆமா இந்த போட்டேன் பாத்துக்க எப்படி இது இங்க இங்க இன்னும் இங்க இருந்து பாக்குறேன் பாரு என்னப்பா நீங்களும் உங்க நடையும் இத மாத்திக்கவே மாட்டீங்களா என் செய்யம்மா அது நான் நாடகத்தில் நடித்து நடித்து என் நடை உடை பாவனை அனைத்தும் அப்படியே உடம்போடு ஊறிவிட்டதம்மா இந்த ராஜ நடையை கண்டுதானே அக்காலத்து மக்கள் என்னை ராஜா பொன்னம்பலம் என்று பாராட்டி மகிழ்ந்தார்கள் அறியாயோ அறிஞ்சா வாருங்கள் வாருங்கள் இவ்வாசனத்தில் அமருங்கள் சற்று பொருங்கள் இதோ ஒரு என்னமோ ராஜான்னு சொன்னேன் சாதாரணமா அதான் இவருடைய பெருந்தன்மை பரம்பர ராஜா இல்லையா நேத்து வந்தவரா எப்பா நான் சொல்றத கேளுங்கப்பா என்னது ஒரே அசிங்கமா இருக்குது அசிங்கமா இருக்க ஆமா கொண்டாங்க அப்படி கொண்டாங்க கூட கழட்டுங்க இது அசிங்கமா தான் இருக்கு ஐயா ராஜா பொன்னம்பரம் அவர்களே இதோ வந்தோம் வந்தோம் இவரை எங்கோ பார்த்ததாக நான் சொக்கன் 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 யாம் கண்டு கழித்தோம் தர்பாரினை அப்பா சாதாரணமா பேசுங்களேன் பேச இயலவில்லையே ராஜா மாதிரியே பேசுகின்றாரே எப்பொழுது என்ன ராஜா அந்த காலத்திலே ஆயிரம் பேர் மத்தியில் என்னத்துக்கு பழைய கதை எல்லாம் இப்ப நடக்க வேண்டியதை கவனிப்போம் உட்காருங்க உட்காருங்க நீங்க கேட்ட மூணு கேள்விக்கும் பதில் கொண்டாந்து இருக்கிறேன் அதே கேள்வி மறுபடியும் கேளுங்க அதுதான முடியாது அந்த கேள்விகளுக்கு நீ வேற யாருக்கிட்டயாவது பதில் கேட்டுட்டு வந்திருப்ப இன்னைக்கு வேற கேள்வி எதுக்காக புது கேள்வி அந்த பழைய கேள்வி சரி புது கேள்வி என்ன கேள்வி முதல் கேள்வி ஒரு குளத்துல கொஞ்சம் பூவு இருந்தது கொஞ்சம் குருவிகள் பறந்து வந்து அந்த பூ மேல உட்கார்ந்தது ஒவ்வொரு பூவிலையும் ரெண்டு ரெண்டு குருவியா உட்காந்தா ஒரு பூ மிச்சம் ஒவ்வொரு குருவியா உட்கார்ந்தா ஒரு குருவி மிச்சம் அப்படின்னா அந்த குளத்துல எத்தனை பூ இருந்தது எத்தனை குருவி பறந்து வந்தது இது வந்ததுக்கு குளமும் குருவியும் கணக்கு போடுறதுன்னா பத்தும் அஞ்சும் என்ன நானும் பூணும் என்ன நாலும் மூணும் நாலும் மூணுமா எப்படி அது அவன் என்ன சொல்றான் தெரியுமா மூணு பூபு நாலு குருவி அப்படி பறந்து வந்தது ரெண்டு ரெண்டா குருவி உட்கார்ந்தது ஒரு பூ மிச்சம் அப்புறம் பறந்தது குருவிவா உட்கார்ந்தது இப்ப ஒரு குருவி மிச்சம் சொன்னா மருமகனே மகளே அடுத்த கேள்வியா இத படிச்சு சரியான அர்த்தம் சொல்லணும் உப்புமா மாமா

வெற்றிக்கு அறிகுறியாக மாலையை போடுற கழிவுக்கெல்லாம் வணக்கம் உங்கள பாதி போலான்னு வந்தேன் இளவரசர் உங்களுக்கு ரொம்ப வேண்டிய இப்ப இளவரசர் எங்க போயிருக்காரு தெரியுமா

அங்க வந்து காதலே கத்திரிக்காயன்னு வளரப் போகுது நான் வர்றேன் ஏய் ஏய் அந்திருங்க ஏய் ஏய் ஒளரு என்ன அக்கிரமா ராஜகுமாரியா போய் நீ நான் அவ பேரு பலமா சொல்றியே ராஜகுமாரியா ஆஹ் அவ ராஜகுமாரி இல்லைங்க சாதாரண தோழி ஐயோ என்னப்பா ஐயய்யா ஆ தோழியை வச்சுக்கிட்டா இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண நீ அம்மா இதெல்லாம் தெரிஞ்சு போச்சா நல்லா சுத்தமா தெரிஞ்சு போச்சு நம்ம இளவரசம் வளர்த்தும் நாடகம் ஆடுறனியே ஐயோ தங்கச்சி தங்கச்சி இது இளவரசி இளவரசி என்ன நம்ம சாயம் எல்லாம் வெளுத்து போச்சுது நீ தோழி நீ தோழி தோழிங்கிறது கூட தெரிஞ்சு போச்சுதே அவன் தான் அந்த டேப் படிக்கிற சொக்கனுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து நாடகமா நடத்துறீங்கன்னு கூட என்ன கேட்டான் அந்த படம் ஆயிப்பேன் இளவரசர் வரட்டுன்னு கூட சொன்னானே அவனுக்கு எப்படி தெரியும் அந்த அதுதான் தெரியல

கேக்கலாம் கேக்கலாம் பைசாரம் என்ன இது தங்கச்சிக்கு புத்தி நெத்தி வரையில் வந்து பொத்துன்னு முதலில் அந்த சொக்கனும் சொக்கையும் வழிய வேண்டும் என்னதை வழி சொல்லுகிறேன் இது இது நாம் ரெண்டு இத வச்சுக்கிட்டு நல்லபடியா காரியத்தை முடிச்சிங்க உங்களுக்கு முப்பது காணி நிலம் கொடுக்கப்படும் முப்பது காணி முறை வீட்டுக்கு அர்ஜுன ராஜேன் தேர விட்டு கீழ குதிச்சான் அது ஒத்திக்க பார்த்து ஆளா கொண்டுடுவீங்க போல் இருக்கு இதுக்குதான் சொல்றேன் மரக்கத்தி வச்சுக்கும் வச்சுக்கும் ஆமா நான் தான் கேக்குறேன் கூத்தாடுறவங்களுக்கு நிஜமான கத்தி எதுக்கியா மரக்கத்திய வச்சுக்கிட்டா அந்த அப்படி அந்த வீர மரமாட்டேங்குது இந்த நிஜக்கத்தியா இருந்தா கூத்துக்கும் உதவும் இந்த நம்ம பணி பிரயாணம் போகும்போது ஒரு தற்காப்புக்குன்னு உதவும் அக்கா தண்ணிக்கு போவோமா வணக்கம் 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 என்ன சுரமா சுரமா போத்திட்டு இருக்கீங்க

அப்படி சொல்ல கூடாது நீங்க இந்த ஒரு முறை வந்து கச்சேரி பண்ணா போதும் அப்புறம் நீங்க எப்பவுமே கச்சேரி பண்ண வேண்டிய அவசியமே ஆமா ஒரே ஒரு முறை ஒரு முறை சரி வர்றேன் கச்சேரி எல்லாம் கலாட்டா கலாட்டா இல்லாம நடந்தது மிகவும் ஒண்ணு கலாட்டாவா அங்க வந்து பாருங்க ஒரு பய கிச்சில் சத்தம் போட முடியுமா ஏன்னா இவரு அந்த ஊர்லயே பெரிய போக்கரி

ஊத்துக்கு போகும்போது மரக்கத்தி கொண்டு போனா போதும்னு சொல்லியிருந்தேன் என்ன ஏமாத்துறதுக்காக நிஜ கத்திய கொண்டாந்து முன்னாடியே ஒழிச்சு வச்சிருக்காரு என்னையா ஏமாத்துறது அவ்வளவியம் பாட்டுக்கேடி கூப்பிட்டு இருக்காங்க நீங்க புறப்பட்டு சீக்கிரம்

புலார <flavors> <thatlish>

அக்ஷய பாத்திர அம்புஜணை இந்த மகாபாவிங்க உறையில இருக்கிற கத்தி மரக்கத்தியாக மாற அருள் புரிவாயாக இவர் பெரிய பக்தர் இவர் சொன்ன உடனே மாறி போகும் உம் கடை புனி உம் மெதுவா வெட்டுங்க நோகாம ஏன்னா நான் இதுக்கு முன்ன செத்ததே இல்ல அட குனிங்க என்ன அட மரக்கத்தி முக்கச்சிடு

மூணடி அகலம் ஆறடி நீக்கம் முப்பது ஏக்கர் எதுக்கு ஆசைக்கோறலவில்லை இந்த அகிலமே பாருங்க பாரு எப்படி என் வேலை மறக்கட்டி அதாவது ஒரு புருஷனுடைய வெற்றிக்கு காரணம் அவன் பொஞ்சாதியனுடைய புத்திசாலித்தனம்தான்னு சும்மாவா சொல்லுதாங்க இத பாருங்க ரொம்ப நேரம் இங்க இருக்கப்படாதே அம்மை எடுத்துக்கோங்க போ